ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கதிர் வந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம இந்துவாலையும் கல்யாணத்தை நிறுத்த முடியலை. கடைசி நொடியில் கதிர் வந்து சித்ரா கழுத்தில் தாலி கட்டலான்னு எடுக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா கரெக்டாக மண்டபத்துக்கு ஏற்கனவே வந்திருந்தாங்க இல்லையா ரிசப்ஷனுக்கு ஒரு விஐபி மேடம். அவங்க வந்து போலீஸ் மீடியான்னு கூட்டிட்டு வந்து சின்ன வயசு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம கிருபா மேல வந்து கேஸ் போட்டு அவங்கள போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடுறாங்க. அதே மாதிரி கதிரையும் வந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடுறாங்க. போலீஸும் கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து சித்ரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் கருணா திவாகர் ரெண்டு பேருக்கும் என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அதே டைம் கிருபாவை வந்து கைது பண்ண ஷாக்ல நம்ம சுகுணாவும் வந்து கீழே விழுந்துடுறாங்க. அப்போ எல்லாருமே தண்ணி தெளிச்சு சுகுணாவை எழுப்பிடுறாங்க. ஐயோ கடவுளே, இவ்வளோ ஏற்பாடு பண்ணிய என் பொண்ணு கல்யாணமும் நின்று போயிடுச்சு, கடைசியில என் புருஷனையும் கைது பண்ணிட்டு போறாங்களே, இப்ப நான் என்னதான் பண்ணுவான் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அண்ணி கவலைப்படாதீங்க, நான் இருக்கும் வரைக்கும் அண்ணனை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. இப்போவே நம்ம லாயர்கிட்ட பேசிட்டு நான் அவரை கூட்டிட்டு வரேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னுட்டு திவாகரும் கருணாவும் கிளம்பி நேரா அவங்க லாயர்கிட்ட பேசி நேரா ஸ்டேஷனுக்கு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ சித்ரா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்துவை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இது எல்லாம் உங்களாலையும் சித்தியாலையும் தான் நடந்ததுக்கா, ரொம்ப நன்றிக்கா, எப்படியோ என் கல்யாணம் நின்று போயிடுச்சு, இப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு போதும். உடனே பார்த்தோம்னா இந்து வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. நீ எதை பத்தி யோசிக்காத, அந்த கதிர் வந்து எப்படியோ பொறுக்கேன்னு நாம நிரூபிக்கணும், ஏன்னா எப்படியோ இந்த கல்யாணம் நின்று போயிடுச்சுன்னு உன் அப்பா ரொம்ப கோபமா இருந்துட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாம கதிர் தான் உனக்கான மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ வேற எதுவும் குறுக்கு வழியிலே ஆச்சும் அந்த கதிரை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு சித்ரா. அதனால நீ எதை பத்தி யோசிக்காத, எப்படியோ அதுக்குள்ள நாம ஒரு நல்ல முடிவெடுக்கணும். இங்க பாரு, இனிமேல் நீ சந்தோஷமா நீ ஆசைப்பட்ட படிப்பையே படிக்கலாம் அப்படின்னு நம்ம இந்து ஜெயந்தி சித்ரா மூணு பேரும் ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கிருபா எங்கால கதிர் ரெண்டு பேருமே செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து கதிரும் கிருபாவும் ஒரே லாக்கப்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நேரா கதிர் வந்து கிருபா கிட்ட, மாமா நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க மாமா, இது எல்லாத்துக்குமே மூல காரணம் அந்த கருணாவோட பொண்டாட்டி இந்து தான் அப்படின்னதும் உடனே கிருபா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? ஆமா மாமா, அவ தான் அந்த விஐபிக்கு அந்த பொம்பளைக்கு ஃபோன் போட்டு வர சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்கா. அவளுக்கு இந்த கல்யாணத்துல ஒரு துளி கூட விருப்பம் இல்லை மாமா, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுல தான் அவன் நோக்கமாவே இருந்தா. கண்டிப்பா அவ தான் இந்த வேலையை பார்த்துருக்கணும் அப்படின்னு போதும் நான் மட்டும் வெளியில போற மாப்பிள்ள, அப்போ அந்த பொம்பளைக்கும் அந்த இந்துவுக்கு இருக்கு அப்படின்னதும் மாமா அப்படின்னா எனக்கு சித்ராவுக்கும் கல்யாணம் நடக்காதா அப்படின்னதும் இங்க பாருங்க மாப்பிள்ள, உள்ள வந்துட்டோங்கிறதுக்காக சின்ன பொண்ணுன்னுட்டு கல்யாணம் பண்ணாம இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா கல்யாணம் நடக்கும், எப்பவும் எப்படி இருந்தாலும் நீங்க தான் என் மாப்பிள்ள அப்படின்னதும் கதிர் வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கருணாவும் திவாகரும் அவங்க லாயரை கூட்டிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு வராங்க. இங்க பாருங்க சார் அப்படின்னு பேசி ஒரு வழியா வந்து ஜாமீன் வாங்கிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா டே கருணா என்றா வண்டியா அப்படின்னுட்டு செம கோபமா கிருபா கதிரா அழைச்சிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. அப்போ நேரா லாயர் வந்து இங்க பாருங்க சார், ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு நீங்க உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணா அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய விளைவுகளை உண்டாக்கும். அதனால நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம். உங்க மேல கேஸ் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்க பொண்ணுக்கு வந்து கல்யாண வயசு வரும் வரைக்கும் நீங்க அவங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடே பண்ணக்கூடாது, அப்படித்தான் அங்க கையெழுத்து போட்டிருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க அப்படின்னது. சரி சார் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு கிருபா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏ இந்து அப்படின்னு சொல்லி நடுக்கோள்ள நின்று கத்திட்டு இருக்காங்க கிருபா. அப்போ நம்ம இந்து சித்ரா எல்லாரும் ஓடி வராங்க. உடனே சுகுணா ஓடி வந்து எங்க உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல்ல, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு போது ஏய் நான் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், டே கருணா இவளோட உடுப்பு மூட்டையெல்லாம் கட்டி இவ கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளுறா அப்படின்னதும் இதை கேட்ட கருணா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன ஆச்சுன்னு, என்னத்துக்காக இந்து வெளியில போக சொல்றீங்க? ஓஹோ என்ன கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டல, உன் பொண்டாட்டியே திறந்து சொல்ல, இங்க பாருடா இது எல்லாத்துக்கும் மூல காரணம் உன் பொண்டாட்டி தான். அந்த பொம்பளை அவ பாட்டுக்கு ரிசப்ஷனுக்கு வந்து கிளம்பிட்டா. ஆனா அவளுக்கு இப்படி நம்ம சித்ரா சின்ன பொண்ணுன்னு இப்படி ஒரு திட்டத்தை போட்டு என்ன கைது பண்ண வச்சது இது நிக்காலே உன் பொண்டாட்டி இந்து அவதாண்டா. அப்படிப்பட்டவளை மன்னிச்சு இந்த வீட்டுல இருக்க சொல்றியா? இங்க பாரு எப்படியோ இந்த கல்யாணம் நின்று போயிடுச்சு, இதுக்கப்புறமும் சித்ரா கல்யாணத்தை நடத்த முடியாது, அவளுக்கான கல்யாண வயசு வரட்டும்னு கோர்ட்ஸாலேயே சொல்லியிருக்காங்க. அதனால இப்போதைக்கு என்னால எதுவும் பண்ண முடியாது. இந்த கல்யாணத்துல என் கௌரவம் மானம் எல்லாமே போச்சுடா. இதுக்கப்புறமும் நான் என்ன பண்றது, வேற வழி இல்லை. இங்க பாரு கண்டிப்பா சித்ராவுக்கு கல்யாணம் நடக்கும், ஆனா அவளுக்கான கல்யாண வயசு வரட்டும், அதை நான் அப்புறமா பாத்துக்கிறேன். ஆனா இவ அக்கா காரிக்கான கல்யாணமும் நடக்காது. நான் கொடுக்க போறேன்னு சொன்னா அந்த பத்து லட்சத்தையும் கொடுக்க மாட்டேன். இவ இவளை என் கண்ணு முன்னாடி நிக்காம இந்த வீட்டை விட்டே விரட்டி அடிச்சிரு, இல்லையா நானே கழுத்து நெருக்கி இல்லாம பண்ணிடுவேன் அப்படின்னு போதும். ஐயோ அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க, கல்யாணம் நின்று போனதுக்கும் இந்து அக்காவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லப்பா அப்படின்னு போதும். நீ பேசாத, இவ கூட சேர்ந்துதான் நீயும் இந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்க அப்படின்னதும் மாமா நம்பாதீங்க மாமா, இவ சரியான ஃப்ராடு அப்படின்னு கதிர் சொன்னதும் இங்க பாருங்க மாப்பிள்ள உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு கருணா சொன்னதும் ஓஹோ உன் பொண்டாட்டிய ஒரு வார்த்தை சொன்னதும் உனக்கு பொத்திட்டு வருதா, நான் சித்ரா மேல எவ்வளோ ஆசைப்பட்டேன், அவளை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி எப்படிலாம் வாழணும்னு நினைச்சேன், அதை உன் பொண்டாட்டி கெடுப்பா, அதை பார்த்துட்டு நானும் மாமாவும் சும்மா இருக்கணுமா அப்படின்னு கதிர் பேசும்போதோ உடனே பார்த்தோம்னா இந்த பக்கம் அண்ணன் முதல்ல மாப்பிள்ளையை இங்கிருந்து அனுப்புங்க, ஏன்னா கோர்ட்ஸால என்ன சொல்லியிருக்காங்கன்னு பிறகு உங்களுக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னதும் உடனே கரு கிருப்பா வந்து கருணா சொல்றது சரிதான் மாப்பிள்ள, என் பொண்ணுக்கான கல்யாண வயசு வரட்டும், நீங்க அது வரைக்கும் காத்திருப்பீங்களான்னு சொல்லுங்க, கண்டிப்பா என் பொண்ணு உங்களுக்கு தான் அப்படின்னதும் மாமா சித்ராவுக்காக நான் எத்தனை வருஷம்னாலும் காத்துட்டு இருக்கேன் மாமா, நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு சித்ராவையும் முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கருணா நான் சொல்றது விளங்குதா இல்லையா, உன் பொண்டாட்டி இந்துவை வீட்டை விட்டு துரத்தி அடி அப்படின்னு போதும் உடனே கருணா இந்து கிட்ட வராங்க. அதான் அண்ணன் சொல்லிருச்சுல வந்து உன் உடுப்பு முட்டையெல்லாம் கட்டிட்டு வெளியில போ அப்படின்னதும் இங்க பாருங்க நான் தான் அந்த விஐபி மேடமை வர சொன்னேன்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, இங்க பாருங்க அவங்க வந்ததுக்கும் நீங்க கைதானதுக்கும் எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதே மாதிரி நான் எதுவுமே பண்ண இல்லை, உங்க பொண்ணு கல்யாணம் நின்று போனதுக்கு நான் என்ன பண்றது, அதனால கொடுத்த வாக்குப்படி நீங்க எனக்கு அந்த பத்து லட்சம் ரூபா பணத்தை கொடுத்தே ஆகணும், பணம் இல்லாம நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு இந்து வந்து பிடிவாதம் பிடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா கதிர் நம்ம கிருபாவை ஏற்றி விடத்தான் போறாங்க நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு. ஸோ கிருபாவும் நேரா கோபத்தை இந்து மேல காமிப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம கருணா என்ன முடிவு எடுக்க போறாங்க.